வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என்னதான் பொய்கள் புயலாய் வீசினாலும், பல பேர் வந்து அஹ், நல்லவங்க மாதிரி நடிச்சாலும், கெட்டவங்களால அந்த நல்லவங்க அப்படின்ற இமேஜை வந்து பல நாள் தக்க வச்சுக்க முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது அப்படி என்பதுதான் நூறு வீதம் உண்மை. வார்த்தைகள் மூலமோ செயற்பாடுகள் மூலமோ இது புலி இல்ல, இது வெறும் ஆடு, வந்திருப்பது சிங்கம் இல்ல, இது வெறும் ஓநாயி அப்படின்ற மாதிரி அந்த அவங்களுடைய உண்மையான முகத்தை வந்து காலமே காமிச்சிரும் அப்படி என்பது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. சரிங்களா? இந்த விடயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து அர்ச்சனா அவர்களுடைய உண்மையான முகம் இதுதானா அப்படின்ற மாதிரி பல பெரிய நபர்களை வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து அப்படி பேசின வாய் வந்து இப்ப இப்படி பேசுது, அப்ப மாயாவுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஆ, வைல்ட் கார்டு என்ட்ரியா வராம அர்ச்சனா இருந்திருந்தா இப்ப மாயாவுக்கு இருக்கிற அத்தனை நெகட்டிவிட்டியும் அர்ச்சனாக்கு இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பல பேர் குறும்படங்களை போட்டு இப்ப பேசிக் கொண்டிருக்காங்க. பல வீடியோக்கள் வருகின்ற கிழமைகள்ல வர இருக்கு பெரிய பெரிய சேனல்ல எல்லாம். சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல வந்து சோசியல் மீடியால சில முக்கியமான நபர்கள் அர்ச்சனா அவர்கள் வந்து நேத்து சொன்ன விடயத்தின் மூலம் அவங்களே அவங்களுடைய முகத்திரைய கிழிச்சிருக்காங்க, காலமே கிழிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பற்றி பார்த்துட்டு நான் என்னுடைய கருத்தை வந்து சொல்றேன், நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதே நேரத்துல உண்மையா இருந்தா, ரியலா இருந்தா எப்படி, அதாவது கிடைக்க வேண்டிய வெற்றி தாமதமானா கூட கண்டிப்பா நீங்க தான் வின் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி மணி மாஸ்டர் அவர்களுக்கு கிடைக்கிற கௌரவங்கள் ஏப்பல்லே வேற லெவலான சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை பற்றிய அப்டேட். சரிங்களா? அடுத்தது விஷ்ணு அவர்களுடைய படம், அதோட ஒரு சாதனை ஒன்று, ரவீனா ரசிகர்கள் செய்கின்ற தரமான சிறப்பான விடயங்கள். சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, நம்ம அர்ச்சனா மேம் அவர்களை பத்தி பேசக்குள்ள நிறைய பேர் வந்து நான் அர்ச்சனா அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கேன், அந்த தெருவில் இருக்கேன், சில பேர் நான் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவங்க நடிக்கிறாங்க, ஃபேக்காக இருக்காங்க, அவங்கள அஞ்சு வருஷமா எனக்கு தெரியும், நாலு வருஷமா எனக்கு தெரியும். ஈவன் வினிசா அவர்கள் கூட வந்து அர்ச்சனா அவர்களை பத்தி இந்த அம்மா நடிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் அப்ப நம்ம நமக்கு வந்து அந்த அது புரியல. சரிங்களா? ஓகே, இப்போ என்ன அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் நே அவங்க நேற்று இந்த இன்டர்வியூ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னே தெரியல, நாற்பத்தி ஆறாயிரம் கே கூட தாண்டுது இல்லை. ஈவன் ஸ்ரீதேவி அவர்கள் அவங்களோட வீடியோ வந்து ஒன்று ஒன்றரை லட்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கு. பிக் பாஸ் முடிஞ்சு இன்னொரு நாலு மாசம் கூட ஆகல, ஆனால் பத்தொன்பது கோடி டைட்டில் போர்டில் டைட்டில் வின் பண்ண நபருக்கு வியூ இல்லை, லைக் இல்லை, அங்கேயே இடிக்குது. எங்க போனாங்க எல்லாரும் அப்படின்னு தான் கேட்க தோணுது. சரி விடுங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய அந்த இன்டர்வியூ அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இப்ப இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் போன்ற நபர்கள் ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க. அந்த அவங்க அப்படி பண்ணபடியா தான் அந்த ஷோ வந்து நல்லா இருந்துச்சு, நீங்க என்டர்டெயின் ஆனீங்க, ஆ நீங்க என்டர்டெயின் ஆனீங்க. ஸோ இது ஒரு மூணு மாசத்துல முடிஞ்சுது. அது அது அவங்க மேல ஹேட்ரேட் பண்ணாதீங்க. அதை நீங்க அந்த ஹேட்ரேட்டை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரதீப்புக்கு ரெட் கார்டு கிடைச்ச மாதிரி அது உங்களோட வாழ்க்கையை அழிச்சிடும் அப்படின்னு மிக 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 தவறான ஒரு வார்த்தை. இதை நான் மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க, சில ஃபேக் ஐடிகளை தவிர்த்து. சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள காரணம் என்னன்னா, அர்ச்சனா அவர்கள் டைட்டில் வின் பண்ண காரணமே இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு எதிராக நின்னபடியா, அவங்க செய்த தவறை வந்து எதிர்த்து நின்னபடியா, பிரதீப் அவர்களுக்கு துணை நின்னபடியா. ஆனா இப்ப அர்ச்சனா என்ன அப்படின்னா ஃபுல்லா மாயாக்கு சப்போர்ட்டா வந்து எப்படி பிக் பாஸுக்குள்ள பூர்ணிமா நிக்ஷன் மாயாக்கு ஒரு அடிமைகளா இருந்தாங்களோ இப்ப வெளியில அவங்க அப்படி மாறிட்டாங்க. அதுதான் உண்மையா கிடக்குது. ஏன்னா பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கிடைச்சது ஒரு அநியாயம், தப்பே பண்ணாத ஒரு மனுஷன், அவர் மேல அப்படி ஒரு குற்றச்சாட்டை வந்து போட்டார்கள். அது வந்து ஒரு நடக்காத ஒரு விடயம், அவர் பண்ணாத விடயம். இங்க என்னடான்னா அதைத்தான் அவங்க எக்ஸாம்பிளா வைக்கிறாங்க. நீங்க வந்து இந்த இந்த மாயா பூர்ணிமா போன்ற உத்தமர்கள் மீது நீங்க இவ்வளவு தூரம் ஹேட்ரேட் பண்ணக்கூடாது, இந்த ஷோவை என்டர்டெயின்மெண்ட் பண்ணதே இவ்வளவு தூரம் பார்க்க வச்சதே அவங்க ஒரு கேரக்டர் பண்ணபடியா தான். ஸோ அப்போ அந்த ஹேட்ரேட்டை விட்டுருங்க, இல்லைன்னா பிரதீபுக்கு கிடைச்ச ரெட் கார்டு மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை வந்து நீங்களே அடிச்சுக்கிற மாதிரி என்னக்குள்ள அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே அவங்களோட பாயிண்ட்ல பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கிடைச்சது கரெக்டு, அவர் உண்மையா பண்ணார் அப்படின்ற மாதிரி தான் வெளியில வருது அவங்களுடைய தாட்ஸ். ஸோ அப்போ இந்த தாட்ஸை பார்த்துட்டு பெரிய பெரிய நபர்கள் இருந்து நிறைய ரிவ்யூ ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வராமல் இருந்திருந்தா இப்ப மாயா பூர்ணிமாக்கு இருக்கிற அதே நெகட்டிவிட்டி இல்ல அதை விட அதிகமான நெகட்டிவிட்டி அர்ச்சனாக்கு இருந்திருக்கும். ஏன்னா பிரதீப்புக்கு எதிராக இவங்களே பலபடியும் பண்ணியிருப்பாங்க, இவங்களும் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நேற்று அவங்களுடைய அந்த இன்டர்வியூ கருத்தை பார்க்குற வரைக்கும் அந்த ஒரு இன்டர்வியூ வராமல் இருந்திருந்தா நான் மேபி இல்லை அப்படி அவங்க அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் எப்போ அர்ச்சனா அவர்கள் மாயாவுக்கு ஒரு சொம்பாக மாறினாங்களோ அந்த வார்த்தையே வந்து அவங்க அவங்களுக்கு சார்பாக தான், புள்ளிகங்களுக்கு சார்பாக தான் பேசினாங்க. சரிங்களா? அப்படி சொன்னாங்களோ. அண்ட் பிரதீப் அவர்களோட விடயத்துல இவங்க இவங்களுக்கு இவ்வளவு தூரம் மக்களோட சப்போர்ட் கிடைக்க காரணம் பிரதீப்புக்கு இவங்க ரெட் கார்டு கொடுக்காதது, அந்த புள்ளி கேங்குக்கு எதிராக நின்னது, அந்த தப்ப அநியாயத்தை தட்டி கேட்டது. இங்க வந்து அப்படியே எதிராக இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் நூறு வீதம் கண்டிப்பா இப்ப மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு இருக்கிற நெகட்டிவிட்டி அர்ச்சனாக்கு அதிகமா இருந்திருக்கும். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டே வந்திருந்தா அதை வந்து அவங்களே அவங்களோட கருத்து மூலம் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்கன்றதான் உண்மை. நான் மனசாட்சிப்படி பேசுறேன், சரியா? நான் வந்து மனசாட்சிப்படி பேசுறேன், அது கடவுளுக்கு தெரியும். ஸோ ஓகே, ஸோ இது வந்து ஒரு விடயம் சோசியல் மீடியால போகுது. இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் பல மீடியாவில் இருப்பவர்கள் பல வீடியோக்கள் வர இருக்கு, பெரிய பெரிய சேனல்லாம் போடுவாங்க அப்கமிங் வீக்ஸில் பெரிய நிறைய இன்டர்வியூக்கள் வரும். அதில் சில மீடியா துறையில் இருக்க உயர்ந்த நபர்கள் சொன்னது என்னன்னா, இப்போ அர்ச்சனா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் வந்து ஆரம்பிக்க முதலே ஒரு பெண் போட்டியாளர் வெற்றி பெறணும் அப்படி என்பதுதான் அவங்களுடைய ஃபிக்ஸ் பண்ண ஒரு விடயம். ஆனா பிரதீப் வந்து அந்த எதிர்பார்க்கல பிரதீப்புக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு. ஸோ முதல் விடயம் ஒரு பெண் போட்டியாளர், ரெண்டாவது விடயம் வந்து wild card entry. Bigg Boss தமிழ்ல வந்து கடைசியா பெண் போட்டியாளர் வின் பண்ணது சீசன் டூல அஞ்சு வருடங்களுக்கு முதல். அதுவும் ஏசியால இப்ப சவுத்துல நடக்கிற பிக் பாஸ்ல தெலுங்குல ஃபீமேல் வின் பண்ணல, மலையாளத்துல ஃபீமேல் வின் பண்ணல, கன்னடத்துலயும் ரீசெண்டா ஃபீமேல் வின் பண்ணல. அப்ப தமிழ்ல ஒரு ஃபீமேல் வின் பண்ணா அது வந்து கண்டிப்பா எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வைக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். அடுத்தது வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து யாருமே பிக் பாஸ்ல வின் பண்ணல. வைல்ட் கார்டு என்ட்ரியா யாரை கூப்பிட்டாலும் வர்றாங்க இல்ல, ஏன்னா மார்க்கெட் இருக்காது அப்படின்னு, எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ அப்ப இது ரெண்டுமே முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணி அர்ச்சனா அவர்களை வின்னர் ஆக்கணும்னு பிளான் போட்டிருந்தாங்க. ஆனா பிரதீப் அவர்கள் எதிர்பாராத விதமா அவர் வந்து ஒரு ரெண்டு வீக்குக்குள்ள அவர் தான் வின்னர் ஆச்சு. அப்போ அர்ச்சனா பிரதீப்பை எவிக்ட் பண்ணாதான் அர்ச்சனாக்கான அந்த ஸ்கோப் கிடைக்கும் என்பதற்காகவே திட்டமிட்டு பிரதீப்பை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்றாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த அர்ச்சனா பிரதீப் உள்ள இருக்கைக்குள்ள பிரதீப்புக்கு வந்து எவ்வளவு தூரம் ஐஸ் வைக்க முடியுமோ, அதாவது வட்ட பூச முடியுமோ, எவ்வளவு தூரம் அவரை குளிர வைக்க முடியுமோ, அவரது ரசிகர்களை குளிர வைக்க முடியுமோ அவ்வளவுதான் அவங்க பண்ணி கொண்டிருந்தாங்க. அவர்கிட்ட வச்சிக்கவே இல்லை. பாத்ரூமுக்குள்ள போய் அழுகிறது, சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்றது, கான்ஃபெஷன் ரூமுக்குள்ள போய் பேசுறது அப்படின்னு தான் அர்ச்சனா பண்ணி கொண்டிருந்தாங்க அப்படின்னு இன்னொரு தரப்புனர் சொல்றாங்க. அது ஒரு மீடியாவில் இருக்கிற நபரே சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்ப நம்ம மாயாவோட ஃப்ரெண்டு அப்புறம் கமல்ஹாசனோட சப்போர்ட் மாயாக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். இன்னொருத்தர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு என்னன்னா, மாயாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்கு பிக் பாஸ் டீமுக்குள்ள, விஜய் டிவிலையும் பிக் பாஸ் டீம்லையும் அர்ச்சனாக்கு பல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய பொசிஷன் இருப்பவங்களாம் அர்ச்சனாக்கு தெரிஞ்சவர்கள் தான். ஸோ ஃபுல்லாக அர்ச்சனா வின்னர் ஆக்கணும் என்பதற்காகவே இந்த சீசன் செவன் கிரியேட் பண்ணப்பட்டது அப்படின்ற மாதிரி அடிச்சு சொல்றாங்க. சரிங்களா? அண்ட் அடுத்தது அர்ச்சனாவோட போலித்தனம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் வீக்கு அழுது சென்டிமெண்ட் போட்டாங்க. பிரதீப் போனதுக்கு அப்புறம் அப்படியே பாஷாவை மாறுறாங்க. அந்த எபிசோட் முடிகிறதுக்கு ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் வின் பண்ணுவோமா மாட்டோமா என்ற சந்தேகத்தில் பழையபடி அழுகுறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் பண்ற நாடகத்தை வந்து பண்றாங்க. இப்போ அந்த இன்டர்வியூல அகெயின் வந்து மாயாக்கு துணை நிற்கிறாங்க. ஏன்னா மாயாவுக்கு மாயாவோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி சினிமாக்குள்ள போறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இது எல்லாம் அர்ச்சனா அவர்கள் நேத்து ஒரு இன்டர்வியூல சில வார்த்தைகளை சொல்லாம இருந்திருந்தா பல மக்கள் அப்படி இல்லைன்னு சொல்லியிருப்பார்கள், நான் உட்பட. ஆனா எப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து சொம்பு தூக்க ஆரம்பிச்சாங்களோ, தெளிவில்லாம பேசுறாங்களா இல்ல இதுதான் அவங்களோட ரியல் ஃபேஸா அப்படின்னு தெரியல, எப்ப இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்களோ அப்பவே வந்து கண்டிப்பா இதுல உண்மைகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பல மக்களுக்கும் தோணுது, எனக்கும் தோணுது. கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
சரியா? பிக் பாஸ் என்ற ஷோக்குள்ள நம்ம நம்ம என்ன பண்ணி டைட்டில் ஏதாவது வின் பண்ணலாம். ஆனா சில பேர் தான் வந்து ஜொலிச்சிருக்காங்க. சீசன் சிக்ஸ்ல ஜனனி அவர்கள், சீசன் த்ரீல கவின் அவர்கள், சீசன் ஒன்னுல ஹரிஸ் கல்யாண் அவர்கள், மீதி நபர்கள் எல்லாம் காணாம தான் போயிடுவாங்க. உண்மையா இருந்தா தான் வாழ்க்கை நமக்கு உண்மையா இருக்கும். Let's see, அடுத்த வருஷம் இந்த சீசன் செவன்ல போன எத்தனை பேர் இருக்காங்க அப்படி என்பதை பார்ப்போம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கமா வாழணும், அதுதான் நான் உண்மையை பேசுறதுக்கு நான் பயந்ததே இல்லை. ஓகே மக்களே, சரி, அடுத்தது வந்து நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள். மனுஷன் கெத்துமா, சரிங்களா? பல பேரோட அருமை சில டைம்ல தான் தெரியும் அப்படின்னுவாங்க. மணி மாஸ்டரோட பியூட்டி என்ன அப்படின்னா, he's the real man, he's the real. அப்பவும் அப்படிதான், இப்பவும் அப்படிதான். குடியார வந்து ஏதாவது பேசுனா அவன் விடிஞ்ச குடியாரன் பேச பேச்சு வந்து விடிஞ்சா போச்சு அப்படின்னுவாங்க. பட் ரியல் மேன் வந்து அப்பையும் ஒரு பேச்சு தான், இப்பையும் ஒரு பேச்சு தான். Mani is a real man, சரிங்களா? அவரோட வார்த்தையில சுத்தம் இருக்கும். அவர் அவர் வந்து பல பேரை வாழ வச்சிருக்காரு தவிர அழிக்கல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டருக்கு ஆஃப்டர் பிக் பாஸ் செவன் தமிழுக்கு அப்புறம் அவருக்கான சப்போர்ட் வந்து அதிகம் தான். அதற்கு காரணம் அவரது மனசு, அவரது திறமை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் வந்து கனடா ட்ரிப்பை முடிச்சுட்டு வெரி சக்ஸஸ்ஃபுல்லி முடிச்சு போட்டு பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்க. அங்கேயும் அவரை வேலை செய்தவர்கள் பல பேர் வந்து செல்ஃபி எடுத்து வரவேற்றிருக்காங்க. இது ஒரு அப்டேட் ஒன்று. அவருடைய படங்கள் நிகழ்ச்சிகள் தொடர்பான அப்டேட் வருகின்ற கிழமைகள்ல தொடர்ந்து வரும். அதற்கு முதல் அவருடைய இன்டர்வியூக்கள், ஃபேன்ஸ் மீட், அது நிறைய வர இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் கிடைக்கிற கௌரவங்கள் என்ன அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு முதல் சகிலா மேம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் மணிதான் ரியல் வின்னர் அப்படின்னு. இப்ப பல நட்சத்திரங்கள், ஈவன் பிக் பாஸுக்குள்ள போன பல நட்சத்திரங்களை அந்த கருத்தை வைக்கிறாங்க, மணி அவர்கள் தான் வின் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? இதுதான் மக்களே உண்மை. வந்து தண்ணிக்குள்ள போடப்பட்ட பந்து மாதிரி ஒரு நாள்ல ஒரு நாள் மேல வரும். ஆஹ் நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். ஸோ அடுத்தது ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள். இன்று வந்து பண்டிகை ஒன்று வந்துச்சு, ரமதான். ஸோ அதற்கு வந்து ஏழைகளுக்கு உணவளிச்சு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஃபேக்கா சில விடயங்கள் காசு கொடுத்து ரசிகர்களை கொண்டு வந்து சில விழாக்கள் வைக்கிறதை விட இப்படி கஷ்டப்படுற ஏழைகளுக்கு உணவளித்து கொண்டாடுகின்ற ரவீனா ரசிகர்களுக்கு பிக் சல்யூட், சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ இது ஒரு சிறப்பான விடயம். அடுத்தது விஷ்ணு அவர்கள், அவருடைய படத்தோட சாதனை என்ன அப்படின்னா, தெலுங்கு படத்தோட ரீமேக்ன்றது நமக்கு தெரியும். அந்த தெலுங்குல எடுத்த ரீமேக் படம் வந்து ஸ்கிரீன் பிளேல அவர் நிறைய அவார்ட் வின் பண்ணியிருக்கு. அந்த படத்தை தான் தமிழ்ல வந்து விஷ்ணு அவர்கள் வந்து எடுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா தெலுங்குல பண்ண சாதனைகளை போல தமிழ்லையும் அது பண்ணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கின்றோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.